அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான தொழில் ரீதியாக இந்த காளான் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு காளான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காம்பு கூட நான் நல்லா நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா மெல்லிசாக இதை நறுக்கி எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மிளகாய், ஒரு நாலு மிளகாய் எடுத்து சும்மா ஒன்று ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கேன், அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு ஆறு ஏழு பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன், நல்ல பெரிய பல் பூண்டு. இந்த பக்கம் சோம்பு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள், மிளகு வந்து ரெண்டு ஸ்பூனு, தனியா ரெண்டு ஸ்பூனு, கொஞ்சம் காஞ்ச மிளகாய் அப்படியே வதக்கிறதுக்கு, அதோட கடுகு பொடி, வெந்தயம் சேர்த்து பொடி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பொடி, லெமன் ஜூஸ், மிளகாய்த்தூள், அப்புறம் ஒரு காரத்துக்கு காஷ்மீர் சில்லி எடுத்திருக்கேன், வினிகர் எடுத்திருக்கேன், உப்பு எடுத்திருக்கேன். இந்த மெத்தட்லாம் நீங்கள் போட்டு தொழில் பண்ணலாம், ரொம்ப அருமையாக இருக்கும், உங்களுக்கு கெடாது. வினிகர் சேர்க்காமே நல்லாயிருக்கும். ஒரு பை சான்ஸ் நீங்கள் வந்து தொழிலாக பண்ணுறீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வினிகர் சேர்த்துக்கோங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். நான் வெந்தயத்திலேயே கடுகு இது பெருங்காயம் சேர்த்துட்டேன். அதனால் வெந்தயம் கடுகுலேயும் பெருங்காயம் சேர்த்துட்டேன். அதனால் நான் பெருங்காயம் தனியாக சேர்க்கலை. இப்போ பார்த்தீங்கன்னா கால் லிட்டர் எண்ணெய் தேவைப்படும். இதுக்கு எண்ணெய் கூட இருந்தால் நல்லாயிருக்கும். அதை வந்து நல்லா காயட்டும். நம்ம கடுகு தாளிச்சிக்கலாம். வேறு எதுவும் தாளிக்க வேணாம், கடுகு மட்டும் தாளிக்கணும், உளுந்து தேவையில்லை. ஃபஸ்ட்டு ஸ்டெப் நான் பண்ணுறேன். இன்னொரு விதவிதமாக இந்த காளானில் ஊறுகாய் போடலாம். நல்லா அரைச்சிட்டு தொக்கு மாதிரி போடலாம், இட்லி பானையில் அவிச்சிட்டும் போடலாம். அது வேறு மெத்தட் இருக்குது. இந்த மெத்தடே நமக்கு போதும். இதை நம்ம வந்து பார்த்துக்கலாம். அந்த பக்கம் எண்ணெய் காயிட்டுங்க. நம்ம வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்துடலாம். தனியா, மிளகு, மிளகாய் சிம் பண்ணிக்கலாம். சோம்பு, சீரகம் எல்லாம் ஒவ்வொரு ஸ்பூனு, மிளகு மட்டும் ரெண்டு ஸ்பூன். நல்லா வாசம் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கம கமன் வாசனை வரணுங்க. நல்லா வறுத்தாச்சு. இது வந்து ஆறட்டும். இந்த மிளகா வந்து நம்ம தனியாக எடுத்துக்கலாம், இதை அரைக்க போகிறதில்ல. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கடாயில் எண்ணெய் காய வச்சுருக்கோம் இல்லைங்களா. கடுகு ரெண்டு ஸ்பூன் சிம்மில் வச்சு கடுகு வெடிக்கட்டுங்க. நிறைய மெத்தடில் போடுவாங்க. நம்ம இந்த ஃபஸ்ட் மெத்தட் பார்த்துக்கோம். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து இன்னொரு மெத்தட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுலேயே நீங்கள் தொழிலாக செய்யலாங்க, எடுத்து நல்லா போகும். இப்போது கடுகு வெடிச்சாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பூண்டு அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதை சேர்த்து வதக்கிடலாம்.
நான் எடுத்த காளான் வந்து இந்த ஒரு பாக்ஸில் தாங்க எடுத்தேன். பாருங்கள், இந்த ஒரு பாக்ஸ் காளான் தான். நல்லா பூண்டு இறக்கி விட்டு பச்சை வாடை போக வதக்கி கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்ச mushroom எல்லாம் சேர்த்து நல்லா கழுவி அலம்பி கொஞ்சம் உணர வச்சுருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சிம்மில் வச்சு நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வெந்து வரணும். அந்த அளவு எண்ணெயிலேயே வதக்குங்க. தண்ணியை நல்லா ஈர்த்துட்டு ஒரு ஜல்லடையில் போட்டு வடிய விட்டுருங்க. இப்போ இது நல்லா வதங்கி கொடுக்கட்டும். அது சிம்மில் வச்சு வதங்கட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அந்த பொடி தனியா மிளகு அதை எல்லாமே சேர்த்துக்கோங்க. தண்ணி விட்டு எதுவுமே அலம்பக்கூடாது. அது சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிளகாய் ஒன்று ரெண்டு அரைச்சிருக்கோம் இல்லைங்களா, இது கொஞ்சம் நல்லா ஸ்பைஸியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் இது. அதுக்கப்புறம் கடுகு தூள், கடுகு வெந்தயம், இது வந்து இந்த இதால் அளந்திங்கன்னா ஒரு மூன்று ஸ்பூன் இருக்கும், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறம் மிளகாய்த்தூள் வீட்டில் அரைச்சது, ஸ்பைஸியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. காஷ்மீர் சில்லி ஒரு மூணு ஸ்பூன். அப்புறம் காரம் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு, காளானுக்கு தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் நல்லா கலந்து கொடுத்துருங்க. அப்புறம் உப்பு பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது லெமன் ஜூஸ் அது மட்டும்தான் நம்ம வந்து சேர்க்கணும். காளான் அங்கே வதங்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மிளகா இருக்கு இல்லைங்களா, இதை பாருங்கள், இப்படி கிள்ளி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததை நம்ம இதில் சேர்த்துடலாம்.
நல்லா வெந்து வரணும். நல்லா வதக்கிறதுக்கு நேரம் ஆகும். வதங்கட்டும். அதனால தான் நாம் பொடி பொடியாக நறுக்கியிருக்கோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தில் புரட்டி போடுறதுக்கு பிரியாணி மாதிரி பண்ணிவிட்டு இந்த கிரேவியை மேலே தூவுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது வேகட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், காளான் நல்லா வதங்கிடுது. எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதங்கி வேகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து ஊறுகாய் கெடாமல் இருக்கும். இங்கே பாருங்கள், இதை எடுத்து நம்ம சாப்பிட்டு பார்த்துட்றேன். நசுக்கி பார்த்தாவே கட் ஆகுது. நல்லா வெந்தாச்சுங்க. இப்போ சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிவிட்டு நம்ம கலந்த பொடி இருக்குது இல்லைங்களா, அந்த பொடியை நம்ம இதில் சேர்க்க போகிறோம். அடுப்பு ரொம்ப தீயில இருந்தால் அடுப்பை வேணால் ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்ச நேரம் எல்லாமே கலந்து வரட்டும். பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் உள்ளே எவப்ரேட் ஆகி உள்ளேயே மா ஈர்த்துருச்சு. அப்படியே கிளறி கொடுங்க. எண்ணெயை வெளியே கக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் கக்கி வருது. பாருங்கள், எண்ணெய் வெளியே வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம லெமன் ஜூஸ் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த லெமன் ஜூஸை கலந்துக்கோங்க. கசப்பு ஏற்படுத்தாது. ஏன்னா எல்லாமே வதங்கின கடைசி ஸ்டேஜில் தான் நம்ம இறக்குறோம் போது தான் போடுறோம். வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் எவ்வளோக்கு எவ்வளோ எண்ணெயில் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ ஊறுகாய்க்கு நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா வினிகர் ஒரு மூணு ஸ்பூன், ஃபுட் வினிகர் தான் சேர்த்துருக்கேன்.
உப்பு காரம் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. கரெக்டாக நல்லா ஸ்பைஸியாக இருக்குது. இந்த மாதிரி ஸ்பைஸியாக போட்டால் தான் காளான் ஊறுகாய், mushroom ஊறுகாய் நல்லாயிருக்கும். இப்போ இது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிச்சாச்சு. அவ்வளோதான், சூப்பராக mushroom ஊறுகாய் ரெடி ஆகிடுது. இதை நம்ம வந்து நல்லா ஆறின பிறகு பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா வெளியில் வச்சாவே ஒரு மூணு மாதம் வரைக்கும் கெடாதுங்க. எண்ணெய் இருக்க இருக்க இதெல்லாமே வந்து சுருங்கி எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். எண்ணெயிலே தான் இருக்கணும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.